ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கிற ஒரு பதினாலு ஃபோன் மாடல்களை செலக்ட் பண்ணி இதில் சொல்லியிருக்கோம். இது மாதிரி எல்லா மாடலையும் சொல்கிறதுக்கு என்ன ரீசன்னா, இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நாலஞ்சு ஃபோன்களை தான் வந்து கடைக்கு போனாக்கா காமிப்பாங்க. நீங்கள் ஆன்லைனில் தேடினா கூட உங்களுக்கு ரெண்டு மூணு ஃபோன் இந்த மாடலில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்பான்சர்டுன்னு சொல்லிவிட்டு ஹையர் ப்ரைஸ்க்கு தான் வந்து உங்களை மேலே அதிகமான விலை இருக்கிறது வாங்குற மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி இல்லாமல் இந்த ஆறாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளேயே வந்து இவ்வளோ மாடல்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், இதிலிருந்து எந்த மாடல் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும்னு செலக்ட் பண்ணி வாங்குறதுக்காகவும் தான் வந்து இந்த பதினாலு மாடலையும் வந்து இதில் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது A I plus pulse four G. இது முன்னாடி ரியல்மியில் சிஇஓ இருந்த மாதவ சேத் புதுசாக ஆரம்பிச்சிருக்க கம்பெனி. இந்த ஃபோன் ஆரம்பத்தில் ஐயாயிரம் ரூபாய்க்கு கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கிடைக்குது. இந்த ஏஐ ப்ளஸ் பல்ஸ் ஃபோர் ஜியில் ஆறு புள்ளி ஏழு அங்குல எல்சிடி தொடுதிரை இருக்குது. ஐம்பது எம்பி முக்கிய கேமரா, அஞ்சு எம்பி செல்ஃபி கேமரா இருக்குது. ஐயாயிரம் எம்ஏஹெச் மின்கலம், பத்து வாட் மின்னூட்டி இருக்குது. இது Unisoc T six one five ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இதில் நாலு ஜிபி ரேம், அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் விலை ஐயாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங்கில் இருந்தது. இப்போ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. இதே ஏஐ ப்ளஸ் பல்ஸ் ஃபோர் ஜியோட ஆறு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜோட விலை ஏழாயிரம் ரூபாய். இதில் ரெண்டாவது ஃபோன் மேக் இன் இந்தியா கம்பெனியான லாவாவோடது, Lava Bold N one four G. இந்த ஃபோனும் Unisoc T six one five ப்ராசஸரில் தான் ஆப்ரேட் ஆகுது. இதில் ஆறு புள்ளி ஏழு அங்குல எல்சிடி ஸ்க்ரீன் இருக்குது. பதிமூணு மெகா பிக்சல் முக்கிய கேமரா, அஞ்சு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, பத்து வாட் சார்ஜிங் இருக்குது. இது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனில் ஆப்ரேட் ஆகுது. இந்த ஃபோனில் நாலு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜோட விலை ஆறாயிரம் ரூபா. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ரெட்மியோட phone. Redmi A five four ஜின்ற இந்த phone Unisoc T seven two five zero ப்ராசஸரில் operate ஆகுது. ஆறு புள்ளி எட்டு அங்குல எல்சிடி ஸ்க்ரீன் இருக்குது. நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ஸ்க்ரீன், முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் முக்கிய கேமரா, எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, ஐயாயிரத்தி இரநூறு எம்ஏஹெச் பேட்டரி, பதினஞ்சு வாட் சார்ஜிங் இருக்கிற இந்த ஃபோன் ரெண்டு வேரியண்ட்டில் வருது. மூணு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியன்ட் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், நாலு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியன்ட் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் விற்கிறாங்க. அடுத்து ஷாமியோட இன்னொரு சப் பிராண்டான போக்கோவோட ஃபோன் தான் பார்க்க போகிறோம். இந்த Poco C seventy one four G Unisoc T seven two five zero processor operate ஆகுது. ஆறு புள்ளி எட்டு அங்குல ஸ்க்ரீன், முப்பத்தி ரெண்டு எம்பி மெயின் கேமரா, எட்டு எம்பி செல்ஃபி கேமரா, ஐயாயிரத்தி இரநூறு எம்ஏஹெச் பேட்டரி, பதினஞ்சு வாட் சார்ஜிங். இது முன்னாடி இருந்த ஃபோன் மாதிரி தான் ஸ்பெக்கு. இதில் நாலு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும், ஆறு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்கிறாங்க.
ஐடெல் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி லான்ச் பண்ணியிருக்கிற phone itel Zeno twenty four G. இந்த ஜெனோ டுவெண்ட்டி ஃபோர் ஜியில் ஆறு புள்ளி ஆறு அங்குல திரை இருக்குது. இதில் வந்து பதிமூணு மெகா பிக்சல் முக்கிய கேமரா, எட்டு mega pixel selfie camera, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி இருக்குது. இந்த ஃபோன் ரெண்டு ஸ்டோரேஜ் வேரியண்ட்டில் வருது. மூணு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் ஆறாயிரம் ரூபாய்க்கும், நாலு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உள்ளூர் கடையெல்லாம் நிறைய கிடைக்கிற ஐடெல்லோட ஐடெல் ஏ நைன்டீன்ற ஃபோன். இந்த ஐடெல் ஏ நைன்டி ஆறு புள்ளி ஆறுங்கள தொண்ணூறு ஹெர்ட்ஸ் ஸ்க்ரீன் இருக்குது. Unisoc T seven one double zero ப்ராசஸரில் operate ஆகுது. பதிமூணு மெகா பிக்சல் முக்கிய கேமரா, அஞ்சு mega pixel selfie camera, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, பதினஞ்சு வாட் சார்ஜர், ஆண்ட்ராய்டு பதினாலில் ஆப்ரேட் ஆகுது. இதில் ரெண்டு வேரியண்ட் இருக்குது. நாலு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கும், நாலு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் ஏழாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்குது. ஏற்கனவே பார்த்த லாவாவோட போல்டு சீரீஸில் Lava Bold N one Pro அடுத்து நம்ம பார்க்க போகிற ஃபோன். இதில் Unisoc T six zero six processor இருக்குது. ஆறு புள்ளி ஆறு ஏழு அங்குல நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ஸ்க்ரீன், ஐம்பது மெகா பிக்சல் முக்கிய கேமரா, எட்டு mega pixel selfie camera, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, பத்து வாட் சார்ஜிங் இருக்கிற இந்த ஃபோன் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனில் ஆப்ரேட் ஆகுது. இதில் நாலு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜோட விலை ஆறாயிரத்தி எண்ணூறுரூபா. இந்த எட்டாயிரம் ரூபாய் விலைக்குள்ளே இருக்கிற பெரிய பிராண்டோட ஃபோன்னா Samsung M zero five இல்லை F zero five four G. இந்த ஃபோனில் MediaTek Helio G eighty five processor இருக்குது. ஆறு புள்ளி ஏழு அங்குல தொடுதிரை, எல்சிடி தான். ஐம்பது மெகா பிக்சல் முக்கிய கேமரா, எட்டு mega pixel selfie camera, Android ஃபோர்டீனில் operate ஆகிற இந்த ஃபோனில் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருக்குது. நாலு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் இருக்கிற இந்த ஃபோனோட விலை ஆறாயிரத்தி முந்நூறுரூபா. லிஸ்ட்டோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை முடிச்சிருக்கோம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற phone Infinix Smart ten four G. இந்த phone Unisoc T seven two five zero ப்ராசஸரில் operate ஆகுது. ஆறு புள்ளி ஆறு ஏழு அங்குல நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் தொடுதிரை இருக்குது. எட்டு மெகா பிக்சல் முக்கிய கேமரா, எட்டு மெகா பிக்சல் தற்பட கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் மின்கலம், பத்து வாட் மின்னூட்டி, இதில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் இருக்கிற குறைஞ்ச விலை ஃபோன் இதுதான். இது நாலு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு கிடைக்குது. இன்ஃபினிக்ஸோட சிஸ்டர் பிராண்ட் டெக்னோவோட ஃபோனை தான் அடுத்து பார்க்க போகிறோம். Tecno Spark Go two four G.
இது Unisoc T seven two five zero ப்ராசஸரில் operate ஆகுது. ஆறு புள்ளி எட்டு அங்குல நூற்றி இருபது ஸ்க்ரீன் இருக்குது. பதிமூணு மெகா பிக்சல் முக்கிய கேமரா, எட்டு மெகா பிக்சல் தற்பட கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் மின்கலம், பதினைந்து வாட் மின்னூட்டி, ஐபி அறுபத்தி நாலு ரேட்டிங் இருக்கிற இந்த ஃபோன் ஆண்ட்ராய்டு பதினஞ்சில் இயங்குது. இதில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. இதில் மூணு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜோட விலை ஆறாயிரத்தி எழுநூறுபா. நாலு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜோட விலை ஏழாயிரம் ரூபாய். ஆண்ட்ராய்டில் எல்லா ஃபோன்களுமே குப்பை ஆப்ஸ் இருக்குது, ப்ளோட்வேர் இருக்குது, ஆட்ஸ் நிறைய வருது. ஈவன் ஃப்ளாக்ஷிப் ஃபோன்ஸில் கூட அந்த மாதிரி இருக்கும்போது இன்னமும் ஓரளவுக்கு தரமான தூய ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸ் கொடுக்குற பிராண்டு Motorola. Motorola இப்போது Motorola வோட G zero five four G ஃபோனை தான் பார்க்க போகிறோம். இந்த Motorola G zero five four G MediaTek Helio G eighty one ப்ராசஸரில் operate ஆகுது. ஆறு புள்ளி ஆறு ஏழு அங்குல நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் தொடுதிரை இருக்குது. ஐம்பது மெகா பிக்சல் முக்கிய கேமரா, எட்டு மெகா பிக்சல் தற்பட கேமரா, ஐயாயிரத்தி இரநூறு எம்ஏஹெச் மின்கலம், பதினைந்து வாட் மின்னூட்டி, பதினெட்டு வாட் மின்னூட்டி, ஐபி ஐம்பத்தி ரெண்டு ரேட்டிங் இருக்குது. ஆண்ட்ராய்டு பதினஞ்சில் ஆப்ரேட் ஆகிற இந்த ஃபோன் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸோடு வருது. இதில் பேண்டோன் கலர் சொல்கிற நல்ல கலர் வேரியன்ஸ் எல்லாமும் கொடுத்துருக்காங்க. இந்த Motorola G zero five four ஜியோட விலை நாலு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ்க்கு ஏழாயிரம் ரூபாய். ரெட்மியும் ரியல்மியும் இல்லாமல் பட்ஜெட் ஃபோனாக ரெட்மியோடது ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ ரியல்மியோட ஃபோனை பார்க்க போகிறோம். Realme Narzo eighty lite four G அப்படின்ற இந்த phone Unisoc T seven two five zero ப்ராசஸரில் operate ஆகுது. ஆறு புள்ளி ஆறு ஏழு அங்குல தொண்ணூறு ஸ்க்ரீன், பதிமூணு மெகா பிக்சல் கேமரா, அஞ்சு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, ஆறாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் பேட்டரி, பதினஞ்சு watt charging, I P fifty four rating, Android பதினஞ்சு. இந்த ஃபோன்லேயும் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. இதில் நாலு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியன்ட் ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும், ஆறு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியன்ட் எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும் கிடைக்குது. இதில் ஹைலைட் வந்து ஆறாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் பேட்ரி. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஒரே ஒரு ஃபைவ் ஜி ஃபோனான Lava shark ஃபைவ் ஜி. இந்த Lava Shark five G Unisoc T seven six five ப்ராசஸரில் operate ஆகுது. ஆறு புள்ளி ஏழு அங்குல தொண்ணூறு ஸ்க்ரீன், பதிமூணு மெகா பிக்சல் முக்கிய கேமரா, அஞ்சு மெகா பிக்சல் தற்பட கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் மின்கலம், பதினெட்டு வாட் மின்னூட்டி, ஆண்ட்ராய்ட் பதினஞ்சில் இயங்குற இந்த ஃபோனில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் இருக்குது. நாலு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜோட விலை இந்த Lava shark ஃபைவ் ஜியோடது எட்டாயிரம் ரூபாய். எவ்வளோ பெரிய லிஸ்ட்டுன்னு நினைப்பீங்க, கரெக்ட் தான். இப்போ லிஸ்ட்டோட கடைசிக்கு வந்துட்டோம். இதில் நம்ம பார்க்க போகிறது Vivo Y nineteen E four G.
இந்த ஃபோனில் ஆறு புள்ளி ஏழு அங்குல எல்சிடி ஸ்க்ரீன் இருக்குது, தொண்ணூறு ஹெர்ட்ஸ். இது Unisoc T seven two two five ப்ராசஸரில் operate ஆகுது. பதிமூணு மெகா பிக்சல் முக்கிய கேமரா, அஞ்சு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் மின்கலம், பதினஞ்சு வாட் மின்னூட்டி இருக்கிற இந்த ஃபோன் ஆண்ட்ராய்டு பதினஞ்சில் இயங்குது. இந்த ஃபோனோட நாலு ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட்டோட விலை எட்டாயிரம் ரூபாய். இது வரைக்கும் பார்த்த லிஸ்ட்டை சுருக்கமாக வந்து யார் யாருக்கு எந்தெந்த ஃபோன் பயன்படும், என்னென்ன மாதிரியான ஃபோன்கள் இருக்குன்னு பிரித்து சொல்ல போகிறோம். இதில் குறைந்த விலை ஃபோன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏஐ ப்ளஸ் பல்ஸ் என்ற ஃபோன் கிடைக்கிது. இதில் அறுபத்தி நாலு ஜிபி வேரியண்ட் ஐயாயிரத்தி ஐநூறுரூபா. அதுக்கடுத்து Lava Bold N one four G இது ஆறாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. ஐடெல் ஜெனோவோட அறுபத்தி நாலு ஜிபி வேரியண்ட் itel zeno டுவெண்ட்டியோடது ஆறாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. Poco C seventy one four G அறுபத்தி நாலு ஜிபி வேரியண்ட் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும், ரெட்மி ஏ ஃபைவ் ஃபோர் ஜியோட அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், ஐடெல் ஏ நைன்ட்டி ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கிடைக்குது. Samsung ஓட எம் ஜீரோ ஃபைவ் அல்லது எஃப் ஜீரோ ஃபைவ் இந்த சீரீஸ் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கிடைக்குது. எம் சீரீஸ் அமேசான்லேயும் எஃப் சீரீஸ் ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்கும். இந்த லிஸ்ட்டில் நல்ல கேமரா இருக்கிற ஃபோன்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஐம்பது மெகா பிக்சல் மெயின் கேமராவும் எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் இருக்கிற ஃபோன்ஸை பார்க்கலாம். இப்படி வந்து ஒரு மூணு ஃபோன்ஸ் இருக்குது. Lava Bold N one Pro, Samsung M zero five four G, Moto G zero five. இந்த மூணு ஃபோன்லேயும் கேமராவும் செல்ஃபி கேமராவும் இந்த விலைக்கு நல்லா இருக்கும். எட்டாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கிற விலையில் அதிகமான ஸ்டோரேஜ், அதாவது நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் இருக்கிற ஃபோன்ஸ்ன்னு பார்த்தோம்னா இதில் ஏஐ ப்ளஸ் பல்ஸோடது நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஏழாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. ரெட்மி ஏ ஃபைவ் ஃபோர் ஜியோட நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. Poco C seventy one four ஜியோடது ஏழாயிரம் ரூபா. ஐடெல் ஏ நைன்ட்டி ஏழாயிரம் ரூபா. லாவா போல்டு என் ஒன் ப்ரோவோட நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஆறாயிரத்தி எண்ணூறுபாய்க்கு கிடைக்கிது. itel zeno டுவெண்ட்டியோட நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியன்ட் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கும், Realme Narzo eighty lite four ஜியோட நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியன்ட் எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும் கிடைக்குது. நீங்கள் உங்களோட குழந்தைங்களுக்கு நல்ல ஃபோன் வாங்கி தரணும்னு பார்க்குறீங்க, உங்களோட பெற்றோர்களுக்கு விளம்பரம் இல்லாத தூய ஸ்டாக் ஆண்ட்ராய்டு பயன்படுத்துறதுக்கு எளிமையாக இருக்கிற ஃபோன் பார்க்குறீங்க அப்படின்னா இதே விலையில் இருக்கிற இந்த லிஸ்ட்ல இருந்து அஞ்சு ஃபோன்ஸை பார்க்க போகிறோம். இதில் லாவாவோட Bold N one four G ஆறாயிரம் ரூபாய், Lava Bold N one Pro ஆறாயிரத்தி எண்ணூறுரூபா, Samsung ஓட எம் ஜீரோ ஃபைவ் இல்லைனா F zero five four G ஆறாயிரத்தி ஐநூறுரூபா, Moto G zero five four G ஏழாயிரம் ரூபாய், லாவாவோட ஷார்க் ஃபைவ் ஜி எட்டாயிரம் ரூபாய்.
இந்த பிராண்ட் ஃபோன்கள் எல்லாம் வந்து விளம்பரம் குறைவாகவும் பெரியவர்களுக்கும் பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் பயன்படுத்துறதுக்கு ஏற்றதாகவும் இருக்கும். ரொம்ப வெளியில் சுற்றுற மாதிரி வேலையில் இருக்கீங்க, அடிக்கடி ஃபோன் சார்ஜ் போட முடியாது, இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோக்கு ஓட்டுறவங்க இல்லை வந்து ரேபிடோக்கு ஓட்டுறவங்க அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு பெரிய பேட்டரி தேவைப்படும். அந்த மாதிரி பெரிய பேட்டரி இருக்கிற ஃபோன் இந்த எட்டாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா ஆறாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் பேட்டரி இருக்க ஃபோன் இருக்குது. இது Realme Narzo eighty lite four G. இந்த எட்டாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கிற ஃபோன்களை பற்றி வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃபோன்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? வீடியோ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் சேனல் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் உங்ககிட்ட ஐடியாஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு இது மாதிரி வேறு என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். முக்கியமாக குறைந்த அளவில் ஃபோன் தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.